மகா கும்பமேளாவில் இந்த ஆண்டு அமாவாசைக்கு புனித நீராட சென்ற 30 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ள நிலையில கும்பமேளாவில் நடந்த ஒரு சூப்பரான விஷயம் பாசி மணி விற்ற மோனலிசா எனும் பெண் பாலிவுட் நடிகையாகவே மாறியிருப்பதுதான். இளம் பெண்ணின் கண்ணழகை பார்த்து அசந்து போன யூடியூபர்களும் இளைஞர்களும் கும்பமேளாவில் அவரை சுற்றி வட்டமடிக்க திடீரென இந்திய அளவில் ட்ரெண்டாகிவிட்டார் மோனலிசா. தீபிகா படுகோன் போல் இருக்கிறார் என்றும், வாமிகா கப்பி போல் இருக்கிறார் என்றும், ஐஸ்வர்யா ராய் போன்ற அழகு என மோனலிசாவை ரசிகர்கள் வர்ணித்து வராங்க. அவரும் மாடல் அழகி போல மாறிய நிலையில் தற்போது The Diary of Manipur என்கிற படத்தில் அவரை ஹீரோயினாக ஒப்பந்தம் செய்துள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சாதாரண விஜயலட்சுமி சினிமாவில் குரூப் டான்சராக இணைந்து பின்னர் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையே வியப்பில் ஆழ்த்தும் அளவுக்கு முன்னணி கவர்ச்சி நடிகையாக மாறி அசத்தினார். சின்ன திரையில் விஜயவாக இருந்த டயானா மரியம் குரியன் தான் லேடி சூப்பர் ஸ்டாராக மாறினார். சாதாரண பெண்கள் ஹீரோயின்களாக மாறி சாதித்த கதைகளை நிறைய கேட்டிருக்கிறோம். ஆனால் நெப்போடிசம் அதிகமுள்ள இந்த காலகட்டத்தில் பாலிவுட்டில் சாதாரண பாசி மணி விற்கும் பெண் ஹீரோயினாக மாற வாய்ப்பே இல்லாத சூழலில் தனது அழகால் அதிர்ஷ்டமடிக்க ஹீரோயினாகவே மாறிவிட்டார் மோனலிசா. இந்தியில் கஸ்னவி, ஸ்ரீநகர், சஷாங்க், காசி டு காஷ்மீர் உள்ளிட்ட படங்களை இயக்கியுள்ள இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா இயக்கத்தில் உருவாக உள்ள The Diary of Manipur என்கிற படத்தில் ஹீரோயினாக கும்பமேளா புகழ் மோனலிசா நடிக்கப் போவதாக வீடியோ அறிவிப்பை இயக்குனர் வெளியிட்டுள்ளார். மேலும் படத்தின் டைட்டில் லுக் போஸ்டர்களும் வெளியாகி பாலிவுட் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளன. மோனலிசாவின் நேச்சுரல் பியூட்டியை பார்த்து இந்திய அளவில் அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் குவிந்து வராங்க. கும்பமேளாவிலேயே 10 கோடி ரூபாய் வரை அவர் சம்பாதித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி பலரையும் ஷாக்கில் ஆழ்த்தியுள்ளன. மோனலிசாவின் நேச்சுரல் பியூட்டியை பார்த்து இந்திய அளவில் அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் குவிந்து வராங்க. கும்பமேளாவிலேயே 10 கோடி ரூபாய் வரை அவர் சம்பாதித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி பலரையும் ஷாக்கில் ஆழ்த்தியுள்ளன.
This video is sponsored by BuyMote mobile app. இது ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் காட்டிலும் இதில் விலை கம்மியாக கிடைக்குது. மேலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனால நம்பி வாங்கலாமா, கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துருமா, டெலிவரி கரெக்டாக பண்ணுவாங்களான்ற சந்தேகமே உங்களுக்கு தேவையில்லை. வித்தின் 5 டேஸில் இவங்க வந்து டெலிவரி பண்ணி தராங்க. இந்த BuyMote mobile app Android Play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த ஆப்போட டேரக்ட் டவுன்லோட் லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரியான பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.